நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்மறை எண்ணங்களை, எதிர்மறை சூழ்நிலைகளை, நெகட்டிவ் எனர்ஜிய நம்ம வந்து கிளென்சிங் பண்ணணும். அந்த இடத்துல அந்த ஆற்றலை வந்து நம்ம துரத்தி விடணும், ஒழிக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு எண் இருக்கு. அந்த நம்பரை வந்து நீங்க எழுதலாம். உங்க வீட்டுல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அது சண்டையா இருக்கலாம், இல்ல பணமா பணத்துல தடை இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல தடையா இருக்கு, நம்ம வீடு தான் இதுக்கு வந்து நமக்கு ஒரு எனர்ஜி வந்து நல்லதா கொடுக்காம இருக்குங்கிற ஃபீல் இருந்தது அப்படின்னா இந்த எண்களை ஃபாலோ பண்ணுங்க. இது நெகட்டிவே அழிக்கும் எண்கள். இரண்டு ஐந்து ஆறு ஏழு ஒன்பது ஒன்பது மூன்று, two five six seven nine nine three. இந்த எண்கள் வந்து எதிர்மறை ஆற்றலை ஒழிக்கக்கூடிய எண்கள். ஏன்னா எதிர்மறை வந்து ஒரு வழி வெளியில போனாதான் நல்ல விஷயம் உள்ள வரும். அது உங்களுக்கு கண் திருஷ்டியா இருக்கலாம், உங்களுக்கு உள்ள சண்டை சச்சரவுகளா இருக்கலாம், அல்லது மற்றவர்களோட ஆஹ் பிரச்சனை, மற்றவர்கள் உங்க மேல பொறாமப்படுற மாதிரி இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் ஒரு எதிர்மறை ஆற்றலால உங்க வாழ்க்கையில சில பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா இந்த எண்களை எழுதுங்க, சொல்லுங்க, நல்லது நடக்கும். நன்றி. நற்பவி.